விசிக நடத்தும் மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அதிமுகவை அழைத்து என்ன பயன் என்று நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் Seeman கேள்வி எழுப்பியிருக்கிறார். இமானுவேல் சேகரனின் நினைவு நிலையத்தை ஒட்டி அங்கு அஞ்சலி செலுத்திய பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த Seeman தற்போது பேசியிருக்கிறார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
எங்களுக்கு ஏற்புடையதல்ல. பொதுவா எல்லாரும் வாங்கினா யார் வர்றது? திமுக கூட்டணியில் இருக்க இடதுசாரிகள், மதிமுக, இஸ்லாமிய அமைப்புகள்லாம் வருதா? அதுல வருதா? அதுதான் இவ்வளவு நேரம் பேசிக்கிறேன், நீ மறுபடியும் கேட்கிற. அதிமுக ஆட்சியில மது இருந்ததா இல்லையா? டாஸ்மார்க் இருந்ததா இல்லையா? நாளைக்கு அதிமுக ஆட்சிக்கு வந்தா டாஸ்மார்க் இருக்குமா இருக்காதா? அப்புறம் அதை கூப்பிட்டு போராடி என்ன பண்றது? தம்பி, என்னது எங்களுக்கு ஏற்புடையதல்ல. பொதுவா எல்லாரும் வாங்கினா யார் வர்றது? திமுக கூட்டணியில் இருக்க இடதுசாரிகள், மதிமுக, இஸ்லாமிய அமைப்புகள்லாம் வருதா? அதுல வருதா? அதுதான் இவ்வளவு நேரம் பேசிக்கிறேன், நீ மறுபடியும் கேட்கிற. அதிமுக ஆட்சியில மது இருந்ததா இல்லையா? டாஸ்மார்க் இருந்ததா இல்லையா? நாளைக்கு அதிமுக ஆட்சிக்கு வந்தா டாஸ்மார்க் இருக்குமா இருக்காதா? அப்புறம் அதை கூப்பிட்டு போராடி என்ன பண்றது?
மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அதிமுகவை அழைத்து என்ன பயன் என்று நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் Seeman கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மது இருக்குமா இருக்காதா என்கிற கேள்வியையும் அவர் எழுப்பியிருக்கிறார். பரமக்குடியில் இமானுவேல் சேகரனின் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திய பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த Seeman செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த காட்சிகளை பார்த்தோம்.